குறித்து விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற அச்சத்தை மத்திய அரசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த செய்தியாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதுபோல தமிழ்நாட்டில் இருக்கிற விவசாயிகள் பிரச்சனை, விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற நெருக்கடிகள் குறித்தெல்லாம் உங்களிடத்துல விரிவாக எடுத்துரைப்பதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை நாங்கள் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறோம். குறிப்பாக அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு உலக நாடுகளே பல்வேறு நெருக்கடிகளுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. அதில் இந்தியாவும் விதிவிலக்கல்ல என்கிற நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. இந்த நிலையில் தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் வேளாண் உற்பத்தி பொருட்களையும் இடம்பெற செய்ய வேண்டும் என்ற அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளுடைய நெருக்கடிக்கு இந்தியாவும் ஆட்படுமோ என்கிற அச்சமும் சந்தேகமும் ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக அமெரிக்க நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய, ஐரோப்பிய நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் உணவுப் பொருட்களை இந்தியாவில் சந்தைப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படை நோக்கம் கொண்ட இந்த தடையில்லா வர்த்தக ஒப்பந்தத்தில் விவசாய உற்பத்தி பொருட்களை இடம்பெற செய்ய வேண்டும் என்கிற அமெரிக்காவுடைய நெருக்கடி தீவிரமடைந்திருக்கிறது. குறிப்பாக இப்படி ஒரு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டால் இந்தியாவினுடைய விவசாயிகளுடைய உற்பத்தி பொருள் அடியோடு அழிந்துவிடும், விவசாயிகளுடைய வாழ்க்கை சீர்குலைந்துவிடும். எந்த அடிப்படையில் என்று சொன்னால், அமெரிக்காவின் மக்கள் தொகை விட இந்தியாவில் 4 மடங்கு மக்கள் தொகை அதிகமாக இருக்கிறது. இந்தியாவில் மக்கள் தொகை 4 மடங்கு கூடுதலாக இருக்கிறது. அமெரிக்காவில் இந்தியாவை விட நிலப்பரப்பு அமெரிக்காவில் 4 மடங்கு கூட இருக்கிறது. ஆகவே 4 மடங்கு அமெரிக்கா மக்கள் தொகையில் குறைவாக இருக்கிறது, நிலப்பரப்பில் 4 மடங்கு கூடுதலாக இருக்கிறது. இந்தியாவை விட இதை ஒப்பிடுகிற போது எந்த விதத்திலும் அமெரிக்காவும் இந்தியாவும் இந்த வேளாண் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தில் கையொப்பமிடுவது எந்த வகையிலும் பொருத்தமில்லை. காரணம், அங்கே அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் வேளாண்மையை உற்பத்தி செய்கிற பொறுப்பிலே அரசாங்கங்கள் ஈடுபட்டிருக்கிறது. குறைந்த செலவில் அதிக மகசூல் பெறுகிற நிலையில் அங்கே பண்ணை ஒப்பந்த சாகுபடி முறை அறிமுகப்படுத்தப்பட்டு குறைந்தபட்சம் 1000 ஏக்கரிலிருந்து 50,000 ஏக்கர் வரையிலும் வேளாண் பண்ணைகள் அமைக்கப்பட்டு அதற்கான உற்பத்திக்கு முழுமையும் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் பொறுப்பேற்று உற்பத்தி செய்கிறார்கள். ஆனால் இந்தியாவில் சிறு குறு விவசாயிகள் உள்ள நிலப்பரப்பில் விவசாயத்தில் ஈடுபடுகிறவர்களில் சுமார் 90% பேர் சிறு குறு விவசாயிகள் இந்திய வேளாண்மையில் ஈடுபட்டு விவசாயத்தையே தன்னுடைய வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகிற நிலையில் இங்கே விவசாயிகள் தான் உற்பத்தி செய்கிறார்கள். விவசாயிகள் உற்பத்தி மிகையானால் அரசாங்கங்கள் தங்களை தாங்களே பாராட்டிக் கொள்வார்கள். ஆனால் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கப்படுகிற போது இழப்பில் கூட அரசாங்கங்கள் பங்கேற்க வருவதில்லை. இந்த நிலையில் குறைந்த செலவில் அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகளில் உற்பத்தி செய்யக்கூடிய வேளாண் உணவுப் பொருட்கள் இந்திய சந்தையில் விற்பனை செய்வார்களே ஆனால் பல மடங்கு கூடுதலான செலவில் உற்பத்தி செய்யக்கூடிய இந்திய உணவுப் பொருட்களை சந்தையில் விற்க முடியாத நிலைக்கு இந்திய விவசாயிகள், சிறு குறு விவசாயிகள் அழிந்து போவார்கள் என்கிற நிலையை மத்திய அரசு உணர்ந்திருக்கிறது. நீண்ட காலமாக இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்கு மறுத்து வந்த நிலையில் தற்போது அமெரிக்க துணை அதிபர் வருகையால், வான்ஸ் வருகையால் அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும் நிலை ஏற்பட்டிருப்பதாக இந்திய விவசாயிகள் அதிர்ச்சிக்குள்ளாகியிருக்கிறோம். எனவே பிரதமர் மோடி அவர்கள் உடனடியாக தலையிட்டு இந்த வேளாண் உற்பத்தி பொருட்களை அமெரிக்க, ஐரோப்பிய நாடுகள் இந்தியாவில் சந்தைப்படுத்துவதற்கான ஒப்பந்தத்தில் கையொப்பமிடக்கூடாது என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அதை மறுபரிசீலனை செய்ய வேண்டும், அதற்கு இடமளிக்க கூடாது. ஒட்டுமொத்தமாக இந்தியா மிகப்பெரிய பொருளாதார இழப்பை சந்திக்க நேரிடும். கிட்டத்தட்ட 100 கோடி மக்கள் வாழ்வாதாரத்தை இழக்க வேண்டிய பேராபத்து ஏற்படும். வணிகர்கள் மிகப்பெரிய அச்சத்திற்கு தள்ளப்படுவார்கள், மிகப்பெரிய நலிவடைந்து போய்விடுவார்கள். ஏற்கனவே ஆன்லைன் வர்த்தகத்தால் ஒட்டுமொத்த வணிகர்களுடைய வாழ்க்கையும் சீரழிந்திருக்கிறது. இப்படி வணிகர்களும் விவசாயிகளும் இந்தியாவில் மிகப்பெரிய துயரத்திற்கு தள்ளப்படுவார்கள் என்பதை மத்திய அரசு உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று தமிழ்நாடு அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பிலும் சம்யுக்த கிசான் மோர்ச்சா அரசியல் சார்பற்ற அமைப்பின் சார்பிலும் நாங்கள் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதுபோல காப்பீட்டு நிறுவனங்களை 2018 முதல் பிரதமர் மோடி காப்பீடு திட்டம் என்கிற பெயரில் 13-14 தனியார் கார்ப்பரேட் நிறுவனங்களை வேளாண் காப்பீட்டு நிறுவனத்தில் அனுமதிக்கப்பட்டதால் பாதிப்பு ஏற்படுகிற காலத்தில் இழப்பு ஏற்படுவதற்கு உரிய இழப்பீடை கொடுக்க மறுக்கிறது காப்பீட்டு நிறுவனங்கள். வருவாய் நோக்கோடு செயல்படுகிறது. விவசாயிகள் பெயரில் காப்பீட்டு நிறுவனங்களுக்கு செலுத்தக்கூடிய அந்த பிரீமிய தொகை கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொள்ளை லாபம் அடிப்பதற்கு வழிவகுக்கிறது தவிர எந்த வகையிலும் அது பாதிக்கப்படுகிற விவசாயிகளை சென்றடைவதில்லை. இது குறித்து உரிய மாற்றம் கொண்டு வரப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துவதோடு பிரதமருடைய சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்திலேயே அந்த மாநில அரசு பிரதமர் காப்பீட்டு திட்டத்தின் மீது நம்பிக்கை இழந்து அந்த மாநிலத்திற்கென்று தனி காப்பீட்டு நிறுவனத்தை அந்த அரசே செயல்படுத்துகிறது, அந்த மாநில அரசே செயல்படுத்துகிறது. எனவே அதனை பின்பற்றி தமிழ்நாட்டிலும் தமிழக அரசு வேளாண் காப்பீட்டு நிறுவனத்திற்கென தனி அரசே ஒரு நிறுவனத்தை உருவாக்கி செயல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். இன்றைக்கு தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 என்கிற உலகத்திலேயே எந்த நாட்டிலேயும் இந்தியாவில் எந்த மாநில அரசும் கொண்டு வராத விவசாயிகளுக்கு விரோதமான, விவசாயிகளை அகதிகளாக்குற மிக மோசமான சட்டத்தை தமிழ்நாடு அரசு நில ஒருங்கிணைப்பு சட்டம் 2023 கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலம் விவசாயிகளுடைய விளைநிலங்கள் கார்ப்பரேட்டுகளுக்கு தன் விருப்பத்திற்கு கைப்பற்றிக் கொள்வதற்கு அனுமதி வழங்குகிறது. அது மட்டுமல்ல, அந்த கார்ப்பரேட்டுகள் அபகரிக்கிற விளைநிலங்களுக்கு அருகாமையில் ஓடுகிற ஆறுகள், ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகளை கார்ப்பரேட் நிறுவனங்கள் அபகரித்துக் கொள்வதற்கு இது வழிவகுக்கிறது. இந்த சட்டத்தை பயன்படுத்தி தான் சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய செம்பரம்பாக்க ஏரியினுடைய அடிப்படை குடிநீர் ஆதாரமாக விளங்கக்கூடிய பரந்தூர் பகுதியில் சுமார் 13 ஏரிகளை அழித்து அங்கிருந்து வரக்கூடிய தண்ணீரெல்லாம் தடுத்து இந்த பரந்தூர் விமான நிலையம் அமைக்கப்படுகிறது. இந்த ஏரிகளை எல்லாம் கைப்பற்றுவதற்கு இந்த சட்டம் பயன்பட்டிருக்கிறது. அதே போல மேல்மாவில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் சிப்காட் அமைக்கிறோம் என்கிற பேரில் விளைநிலங்களை கைப்பற்ற போகிற போது அங்கே நிலத்தடி நீர் நிரம்ப இருக்கிறது. அந்த மேல்மா பகுதியில் மற்ற பகுதிகளில் வறண்ட பகுதிகள் இருக்கிறது, தரிசு நிலங்கள் நிரம்ப இருக்கிறது, அங்கே தொழிற்சாலைகள் துவங்கலாம். ஆனால் நல்ல சுவையான தண்ணீர் இருக்கக்கூடிய நிலத்தடி நீர் 15 அடி ஆழத்திலேயே முழுமையான தண்ணீர் கிடைக்கிறது. அங்கே நெல் விளைவிக்கப்படுகிறது, கரும்பு விளைவிக்கப்படுகிறது, எண்ணெய் வித்துக்கள் விளைவிக்கப்படுகிறது, பருத்தி, சோளம் உள்ளிட்ட அனைத்து பயிர் வகைகளும் அங்கே சாகுபடி செய்யப்படுகிறது, மலர் சாகுபடி செய்யப்படுகிறது, காய்கறிகள் உள்ளிட்ட பல வகைகளும் சாகுபடி செய்யப்படுகிறது. கிட்டத்தட்ட மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் இருக்கிற கிராமங்களுக்கு இணையான வகையில் அங்கே சாகுபடி செய்யப்படுகிறது. அந்த நிலத்தை தரமாட்டோம் என்று மறுத்ததால் 15 விவசாயிகள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போடப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். எனவே இந்த சட்டத்தின் அடிப்படையில் நிலத்தை கொடுக்க விவசாயிகள் மறுத்தால் குண்டர் சட்டத்தில் கைது செய்யலாம் என்று இந்த சட்டம்.